இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் குடும்ப அரசியலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ள பிரதமர் மோடி, நாட்டு மக்கள் அனைவரும் தனது குடும்ப சொந்தங்கள் என்றும் கூறியுள்ளார்.
சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, சென்னை போன்ற நகரின் வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். ஏழை மக்களின் வேதனையை புரிந்து கொண்டு பாஜக அரசு பணியாற்றி வருவதாகவும், கொரோனா காலத்தில் இலவச அரிசி, தடுப்பூசி வழங்கியது பாஜக அரசு என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். குடும்ப அரசியல் செய்யும் கட்சிகள் தங்கள் குடும்பத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டிய மோடி, தன்னுடைய நோக்கம் நாட்டு மக்களை நினைத்து அரசியல் செய்வதுதான் என்றார். வீடுகளுக்கான சூரிய மின்சக்தி தகடு பொருத்தும் திட்டம் 75,000 கோடி ரூபாயில் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும், இதன் மூலம் நாடு முழுவதும் 1 கோடி குடும்பங்களுக்கு இலவச மின்சாரம் கிடைக்கும் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா கூட்டணி கட்சிகள் வாரிசு அரசியலில் ஈடுபடுவதாக குற்றஞ்சாட்டிய பிரதமர் மோடி, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள மக்கள் அனைவரும் தமது குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றார்.
मैं उनके भविष्य को उज्जवल बनाने के लिए दिन रात मेहनत कर रहा हूं। आज पूरा देश कश्मीर से कन्याकुमारी, कच्छ से कामरूप तक, आज पूरा देश एक सुर में कह रहा है, मैं हूं मोदी का परिवार, मैं हूं नानदान मोदी एंड कुडुम्बम।
எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் தேசத்தை தூய்மையாக்கியே தீருவேன் என்றும் பிரதமர் தெரிவித்தார். பாஜக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சியின் தலைவர்களும் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.